குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம 12 ராசிகளுக்குமான தொழில் அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின்படி என்ன மாதிரி அமையும், வேலை வாய்ப்புகள் என்ன மாதிரி துறைகளில் இருக்கும் அப்படின்றத ஒரு சின்ன ஆய்வு பதிவாக ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக பார்க்குறோம். கடகராசி நேயர்களுக்கு 10ஆம் வீடு உங்களுக்கு மேஷம். மேஷம் வந்து ஒரு நெருப்பு ராசி, இது ஒரு சரராசி. சரராசிகள் இயற்கையிலே நகரும் தன்மையை கொண்டவை. ஸோ உங்கள் தொழில் சார்ந்து நிறைய மாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும், அல்லது தொழிலுக்காக நிறைய மூவ்மெண்ட் நீங்கள் செய்ய வேண்டி வரும். இதுவும் உங்கள் தொழிலில் ஒரு முக்கியமான பார்ட்டாக இருக்கும். மூவ்மெண்ட்னாக்க என்ன? நிறைய டிராவல் பண்ணுறது, நிறைய அப்ராட் போகிறது, நிறைய புதுசு புதுசு ஆட்களை மீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும் தொழில். ஏன்னா அது வந்து சரராசியாக இருக்கிறதுனால. 10ஆம் இடம் ஒரு நெருப்பு ராசியாக இருக்கிறனால பொதுவாகவே தொழில் விஷயத்துல நீங்கள் ரிஸ்க் எடுப்பீங்க. ரிஸ்க்னா என்ன? புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தயங்க மாட்டீங்க. புதுசாக ட்ரை பண்ணுறது, ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சு தொழிலை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த காரணங்களால் என்ன ஆகும், சில நேரங்களில் உங்கள் நம்பிக்கைகள் ஏமாற்றப்படும். பட் அதையெல்லாம் பற்றி கவலையப்படாமல் திருப்பியும் தொழிலை ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய லெவலில் வர்ற அளவுக்கு தகுதியும் திறமையும் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் ஒருத்தங்க சின்னதாக ஏமாத்துறாங்க அல்லது முதல்ல குத்துறாங்கன்றதெல்லாம் ஒரு 4 நாளைக்கு மேலே மைண்டில் வச்சுக்கவே மாட்டீங்க. போடா உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு போகக்கூடிய ஆட்கள். வேலை விஷயத்துலையும் நீங்கள் ஒரே கம்பெனியில் நீண்ட காலம் இருக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வராது. அப்படியே கடகராசி லக்னக்காரங்க யாராவது ஒரே கம்பெனியில் 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே இருக்காங்கன்னா அது ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. இந்த 10ஆம் இடம் தான் ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் தொழில் அப்படின்ற விஷயத்தை காட்டக்கூடியது. ஸோ ஒருத்தங்க ஜாதகத்தில் நம்ம தொழிலை பார்க்கணும்னா 10ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தோட அதிபதியும் அப்புறம் சனியையும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க ஜோதிட வல்லுநர்கள். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம கடகராசி லக்னக்காரங்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த மேச ராசியில 9 கிரகங்கள், அதாவது சூரியன் முதல் சனி வரை இருக்கக்கூடிய 9 கிரகங்கள் ஒவ்வொன்றும் இருந்தா என்ன மாதிரியான வித்தியாச வித்தியாசமான தொழில் மற்றும் வேலை அமைப்புகள் ஏற்படும்ன்றதை ஒரு சிறு ஆய்வு பதிவாக பார்க்க போறோம். சரி, இப்போ முதல்ல சூரியனுடைய அமைப்பு. சூரியன் உங்களுடைய கடக ராசி அல்லது கடக லக்னத்துக்கு 10ஆம் இடமான மேஷத்தில் உட்கார்ந்தா என்ன நடக்கும்? முதல்ல சூரியன் யாருன்னு பார்க்கணும். சூரியன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி. 2ஆம் வீடு என்ன? 2ஆம் வீடுன்றது குடும்பம். அதாவது குடும்பம்னா இம்மீடியட் ஃபேமிலி, நம்ம ஒரே வீட்டில் இருக்கிறவங்க யாரெல்லாமோ அவங்க குடும்பம். வாக்கு, பேசுகிற பேச்சு, கொடுக்குற வார்த்தை, கமிட்மெண்ட், இதெல்லாம் 2ஆம் இடம். தனம், கேஷ், இந்த மணி கம்மிங், அதாவது இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ, கேஷ், நிறைய காசு விஷயத்துல புழங்குறது இதெல்லாம். அதே மாதிரி 2ஆம் இடம்ன்றது பற்பகுதி, தொண்டை பகுதி, இஎன்டி, இந்த மாதிரி விஷயங்கள் உடம்புல. ஸோ இதெல்லாம் இந்த 2ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த 2ஆம் இடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய சூரியன் மேஷ ராசியில போய் உக்காந்தாருன்னா அந்த ராசியின் தன்மைக்கேற்ப தன்னுடைய வீடினுடைய காரகத்துவங்களை கொடுத்துருவாரு. உதாரணத்துக்கு மேஷம் நெருப்பு ராசி, சூரியன் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு காரகன். அப்ப என்ன அர்த்தம்? திடீர் பண வரவு, ஒரு ரிஸ்கான ஒரு பிசினஸ் செய்து அதன் மூலமா பணம் வருது. ஏன்னா ரிஸ்கான பிசினஸ்லாம் வந்து நெருப்பு ராசிகளுக்கு கீழே வரும். இந்த மாதிரி இந்த பெட்ரோலியம், கேஸு, அதிகமாக எரியக்கூடிய தன்மை உள்ள பொருட்கள், கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, இது சம்பந்தமான இபி, இந்த மாதிரி சம்பந்தமான இடங்கள் மூலமாக தொழில் மற்றும் பண வரவு, இதெல்லாம் தான் சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தா கொடுப்பாரு. சூரியன் ஒரு மருத்துவ கிரகம், மூலிகைகளுக்கு காரகன். அப்ப சூரியன் 10ஆம் இடத்துல போய் உட்காரும் போது ஆயுர்வேத டாக்டர், சித்தா டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மருத்துவத்துறையில. ஆங்கில மருத்துவராக இருந்தீங்கன்னா ENT மற்றும் பல் மருத்துவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. அரசியல் சார்ந்த விஷயங்கள் அதிகமா உங்க தொழில கனெக்ட் ஆகும். ஒன்று அரசியல்வாதிகளோ அல்லது அரசாங்க அதிகாரிகளோ அல்லது அரசியல் தேர்தல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஏதாவது ஒன்று நீங்க உங்க கனெக்டடா இருக்கும் உங்க தொழிலில். நீங்க அரசு வேலை வாய்ப்பு பெற்ற அதிகாரிகளாக இருந்தீங்கனாலும் உயர் பதவிகளுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில போவீங்க. தந்தை மற்றும் தந்தை வழி தொழில், அப்பா தாத்தா இப்படி வழி வழியா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த ஆண்கள் செய்யற தொழிலை நீங்க எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. தொழில் விஷயத்துல உங்களுக்கு தந்தையார் உதவுவார். இப்ப நான் சொன்ன இந்த தகவல்கள் சூரியன் 10ஆம் இடமான மேஷத்தில் இருந்தா, சூரியன் வந்து மேஷத்துல உச்சம். அப்ப என்ன அர்த்தம்? இப்ப நான் சொன்ன எல்லா அமைப்புகள்லையும் நல்ல உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. அரசியல், மருத்துவம், சித்தா, ஆயுர்வேதா, இப்படி எல்லா இடங்களையும் உயர்ந்த இடங்களுக்கு போவீங்க. அதுதான் அதனுடைய அமைப்பு. புரியுதுங்களா? பிரைவேட் job ஆ இருந்தா ஒரு டிஎல், அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியை நீங்க உங்களுக்கு கீழே வந்துட்டு எப்பயுமே ஒரு 4 பேர் 10 பேர் நீங்க சொல்ற டாஸ்க் வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு டீம் உங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து 10ல் சூரியன் இருந்தால். அடுத்தாக 10ல் சந்திரன். சந்திரன் வந்து மனோகாரகன், மனதிற்கு காரகம் வகிப்பவன். அவன் அப்படிப்பட்ட சந்திரன் 10ஆம் இடமான மேஷத்தில் அமர்ந்தால் சந்திரன் வந்து ஒரு நீர் கிரகம். அது மட்டும் இல்ல, அவர் உங்களுடைய ராசிநாதன், லக்னாதிபதி கூட கடகத்துக்கு. அப்படிப்பட்ட சந்திரன் மேஷத்துல இருக்கும்போது ஒரு நீர் கிரகம் ஒரு நெருப்பு ராசியில இருந்தா என்ன ஆகும்? அப்போ உணர்ச்சி வசப்படுவீங்க அதிகமா தொழில்ல. தொழில் விஷயத்துல கொஞ்சம் அவசரப்பட்டு நிறைய முடிவுகள் எடுப்பீங்க. தொழில் உங்களை வந்து ரொம்ப, உங்களுக்கு வந்து ஒர்க்ல ஏதாவது பிரச்சனைனா அது வீட்டுல வந்து ரொம்பவே டிரான்ஸ்லேட் ஆகும். வீட்டுல எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு உளருது, இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. செவிலியர்கள், மருத்துவர்கள், பெண்கள் சார்ந்த மருத்துவம், மனநல நிபுணர்கள், இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு மருத்துவத்துறையில வரும். நர்சஸ் கண்டிப்பா நர்சஸ் நிறைய இந்த அமைப்புல இருப்பாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்கிடெக்சரு, டிசைன் பண்றது, பில்டிங் டிசைனு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையலாம். இதுலேயும் தொழிலே செய்யலாம்.
மளிகை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, ஸ்வீட்ஸு, உணவுப் பொருட்கள், தண்ணி, சிறிய அளவிலான விவசாயம், மீன் பிடித்தல், இந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக செட் ஆகும். டூரிசம் அதுவும் நல்லா வரும்.
வேலை பார்க்குற இடத்துல காதல் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பே கொஞ்சம் அதிகம். ஃப்ரெண்ட்ஸு, என் ஃப்ரெண்டு எனக்கு நீ கூப்பிட்டு விஷ் பண்ணலன்னா உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு வேலையில் அந்த மாதிரி லெவல், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி லெவலுக்குலாம் போயிட்டு அதனால தேவையில்லாத மன வருத்தம், மன உளைச்சல் இதெல்லாம் வரும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆட்களை ஒரு தாய் அம்மா மாதிரி, நீங்கள் லேடியாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் ஒரு நம்ம பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு இயற்கையில அந்த நர்ச்சரிங் குவாலிட்டி இருக்கும். அவங்கள வந்து நல்லா வளர்த்து கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி, எப்படி ஒரு தாய் ஒரு குழந்தைய வளர்ப்பாங்க பார்த்து பார்த்து, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையில உங்கள் ஜூனியர்ஸையும் சப்பார்டினேட்ஸையும் கொஞ்சம் பார்த்து பார்த்து என்கரேஜ் பண்ணுற, வளர்த்து விடணும்னு நினைக்கிற அந்த தன்மை உங்களுக்கு இருக்கு. மனநல மருத்துவர்கள், சைக்காலஜிஸ்ட், சைக்கியாட்ரிஸ்ட், அதே மாதிரி உளவியல் சார்ந்த கன்சல்டேஷன் கொடுக்குற சமூக நல ஆர்வலர்கள், பெண்கள் சார்ந்த கன்சல்டேஷன் கொடுக்குறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு வரலாம். ஒர்க் பண்ற இடத்துல இவங்க எப்பயுமே ஒரு குடும்பம் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சரி, தொழில் பண்ணீங்கன்னா எக்ஸ்போர்ட், இம்போர்ட், டிராவல், ஜெர்னி, பெண்கள் அல்லது குழந்தைகள் சார்ந்த துணிமணி, ட்ரெஸ்ஸு அல்லது பொருள், ஸ்டேஷ்னரி, இந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு உப்பு, மளிகை, உணவுல சின்ன லெவல் உணவுப் பொருட்களை தயாரித்து வைக்கிறது, வீட்டு சாப்பாடு தயாரித்து வைக்கிறது, கேட்டரிங், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வரும். விவசாயத்துல சின்ன லெவல் விவசாயம், ரொம்ப பெரிய லெவல்ல இல்லை, சின்ன லெவல் விவசாயம், பால், இந்த மாதிரியான துறைகள். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் நான் ஆல்ரெடி சொன்னேன், மேஷம் செவ்வாயோட சொந்த வீடு, 10ஆம் இடத்து அதிபதியாகவே செவ்வாய் தான் வர்றாரு. அப்ப அவரே அங்க போயிருக்காங்கன்னா நீங்க சொந்தமா ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதை பெரிய லெவலுக்கு கொண்டு போவீங்க. சிலர் இது வந்து தொழில் அமைப்பு. வேலைன்னா 10ல செவ்வாய் இருக்கு, உங்களுக்கு வந்து வேலை எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒர்க் பண்ற இடத்துல போய் ரொம்ப குறுகிய காலத்துல அந்த ஒர்க் பண்ற இடத்தினுடைய மரியாதையை பெற்று உங்களை பார்த்தா ஒர்க்கர்ஸ் எல்லாமே பயந்து, மரியாதையாவே பயந்து, ஐயோ சாரா அவ்வளவுதான் திட்டிடுவாரு, இல்லை சாரா பயங்கர ஸ்ட்ரிக்ட், அந்த மாதிரி ஒரு ஆளுமையை நீங்க ஒர்க் பண்ற இடத்துல எடுத்துப்பீங்க. அது சார் நான் 25 வயசு சார், எனக்கு அந்த மாதிரி ஆளுமையெல்லாம் இல்லைன்னா, சார் கொஞ்சம் லாஜிக்கலா யோசிங்க, அப்படி கிடையாது.
போய் ஆளுமையை எடுக்கணும், அந்த இடத்துல ஒரு பெரிய ஆளா இருக்கணும், எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரு மேனேஜர் அல்லது ஒரு சீனியர் மேனேஜர், ஒரு ஜெனரல் மேனேஜர் லெவலுக்கெல்லாம் நீங்க போகணும்னா ஒரு 10 வருஷமா அது ஆகணும்ல, அனுபவம்ன்றது வேணும்ல. ஸோ கொஞ்சம் லாஜிக்கலா யோசிங்க. இல்லை ஒரு 35-40 வயசுக்கு மேலாம் உங்களுக்கு இந்த இடம் வந்துடும். இந்த ரொம்ப பயப்படுற மரியாதைக்குரிய ஒரு உங்களை பார்த்தாவே சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், சார் ரொம்ப பயம், சாரு தப்பு பண்ணா அவ்வளோதான், சாருக்கு எரர்னா ஒத்துக்க மாட்டாரு, டைமுக்கு வரலைன்னா அவ்வளோதான், அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல உங்கள்கிட்ட தான் வரும். ஏன் சொல்லுங்க, நீங்க ஆக்ஷன் ஓரியன்ட் பர்சனா இருப்பீங்க, ரொம்ப முக்கியம். செவ்வாய் 10ல இருந்தாருன்னா மேஷத்துல நீங்க பேச்செல்லாம் கிடையாது, ஆக்ஷன், ஸ்ட்ரைட்டா வேலையில இறங்கிடுவீங்க. தப்பு பண்ணா எம்ப்ளாய்க்கு அடி திட்டு விழுகும் அல்லது ஆக்ஷன் எடுப்பீங்க. எம்ப்ளாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல அவங்க உங்ககிட்ட தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க தான் நியாயமாகவும் நேர்மையாகவும் யாரை கண்டும் பயப்படாம, ஏன் கம்பெனி ஓனர் எம்டியாவே இருந்தாலும் இப்போ டைரக்டா மூஞ்சுக்கு நேரா நின்று பேசக்கூடிய அளவுக்கு தில்லான ஆளுன்ற நம்பிக்கையை உங்க மேல வச்சிருவாங்க. காரணம் செவ்வாய் ஆளுமை திறன், போர் குணம், போர் தொழில், வெப்பன்ஸ் செய்யறது, மிலிட்டரியில ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வேலை பார்க்கறது, இராணுவம், காவல்துறை, உயர் பதவி காவல்துறையில சீருடை பணிகள், மரியாதைக்குரிய இடங்கள்ல வேலை பார்க்கறது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த துறைகள்லாம் உங்களுக்கு அமையவும் செய்யும். விவசாயம்னா ரொம்ப ஹெவி பெரிய லெவல் விவசாயம், புரியுதுங்களா? அதே மாதிரி லேண்ட், ரியல் எஸ்டேட், காலி மனை விற்கிறது, பிளாட்டை போடுறது, அதில் வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகள் இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதே போல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு, மிகப்பெரிய கனரக வாகனங்கள், ரோடு ரோலரு, பொக்லைனு, ஜேசிபி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு வேலை பார்க்கறது அல்லது இயக்கிறது, அல்லது உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு அது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற மாதிரியான அன்றாடம் அந்த அந்த மிஷினரிஸ் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தன்மை, ட்ரில் போடுறது, போர் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக உங்களுக்கு பயன்படுத்துவீங்க. ஸோ இது வந்து செவ்வாய். அடுத்து புதன். 10ஆம் இடத்தில் புதன் அமர்ந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் மேஷம் புதனுக்கு வந்து பகை வீடு, சரிங்களா? சரி, ஆனாலும் புதன் வந்து இயற்கையிலே வந்துட்டு இடத்துக்கு தகுந்த மாதிரி சூட் ஆகக்கூடிய கிரகம். இப்போ 10ஆம் இடம்ன்ற தொழில் ஸ்தானத்துக்கு புதன் வரும்போது நீங்களும் அதே மாதிரி அடாப்டபிள் பர்சனாக இருப்பீங்க. வேலை பார்த்தாலும் தொழில் பண்ணாலும். அடாப்டபிள் பர்சன்னா என்ன? அடாப்டபிள் பர்சன்னா இடத்தையும் சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு தன்னுடைய இயல்பை மாற்றிக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மை. ஆனா இங்க மேஷத்துடைய நெருப்பு ராசியினுடைய தன்மை கொஞ்சம் நெகட்டிவா வேலை செய்யும். எப்படி? புதன் வந்துட்டு ஆல்ரெடி ஓவர் திங்கிங், ரொம்ப ஜீனியஸ் இவங்க தான், முட்டாள்களும் இவங்க தான். காரணம் என்ன? ஓவரா திங்க் பண்ணா முட்டாள், அளவா திங்க் பண்ணா ஜீனியஸ். கரெக்டா? அதுதான். ஸோ புதனுக்கு அந்த எப்பயுமே புதன் 10ல இருந்தா தொழில் சார்ந்து பயங்கரமா யோசிக்கிறேன், பயங்கர பிரில்லியன்ட் பிளான் அவங்களே நினைச்சுப்பாங்க. ஆனா மற்றவங்க என்னடா இது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி, புரியுது இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி நாட்களா இவங்க இருந்துருவாங்க. அப்போ அந்த நெருப்பு ராசி மேஷத்தினுடைய தன்மை எங்க வேலை செய்யும்? கொஞ்சம் இம்பேஷண்டா இருப்பாங்க. புதன் இரட்டைத்தன்மை உள்ள ஒரு கிரகம். அவசரப்பட்டு இதுல இருந்து அதுக்கும் அதுல இருந்து இதுக்கும் டக்கு டக்குன்னு நிலையை மாற்றக்கூடிய ஒரு நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நீங்க தொழில என்ன பண்ணணும், தொழில நல்லா முன்னேறணும்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய சேலஞ்சு இடம் மாற்றம் அல்லது மனதளவில் தாவி தாவி இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு வேலையை மாத்துறது அல்லது ப்ராஜெக்டை மாத்துறது அல்ல அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு பிற்காலத்தில் தொழிலில் கண்டினியூட்டி அல்லது அந்த லாஞ்சிவிட்டி ஆஃப் the career அதில் வந்து பாதிக்கும். தொழில் சொல்றீங்கன்னா நீங்க தொழில் எப்படி பண்ணுவீங்கன்னா, மெடிக்கல் ஸ்டோரு, டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்றது, அதே மாதிரி கணித வாத்தியார்கள், ஆனால் ஸ்ட்ரிக்டான வாத்தியார்கள், ரிசர்ச் பண்றவங்க, ஆனால் ரிசர்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக டிஃபென்ஸ் ரிலேட்டட் ரிசர்ச்சு, ஐடி துறையில் இருந்தாலும் கொஞ்சம் ரிசர்ச் ஓரியன்ட் துறை, கொஞ்சம் பேங்கிங் ப்ராசஸ் அல்லது மிலிட்ரி ரிலேட்டட் ப்ராசஸ் அல்லது அந்த மாதிரியான சம்திங் செக்யூரிட்டி ரிலேட்டட் ப்ராசஸில் நீங்கள் ஐடியில் எதுலையாவது இருக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு இந்த ஃபைல்ஸ் மூவ் பண்ணி கொடுக்கறது, இ சேவை மையங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் கடை வைக்கிறது, வேலை பண்ணுறது, நோட்ரி வக்கீல், வக்கீல், இந்த மாதிரியான விஷயங்கள், வாயை வச்சு பேசி பேசி பிழப்பு நடத்தக்கூடிய ஆட்கள். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்களா, நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஓகே, அதே மாதிரி மார்க்கெட்டிங் துறையிலுமே உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஒரு காலகட்டத்தில் இருக்கும். பிற்காலத்தில் உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் துறையில சக்சஸ் வந்து குறைஞ்சு போய் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சில காலம் நீங்க கொஞ்சம் குழம்பி நிறைய இதெல்லாம் பண்ணி நிறைய ட்ரையல் பார்த்து அதிலெல்லாம் சொதப்பி அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு இடத்துல வந்து செட்டில் ஆகி கொண்டு போவீங்க. இது உங்களுக்கு வரும். இது 10ல புதன் இருந்தா. மொழி பயிற்றுனர்கள், லாங்குவேஜ் இன்ஸ்ட்ரக்டர்ஸாகவும் நீங்கள் இருப்பீங்க. பெரும்பாலும் டீச்சர் கிடையாது, ப்ரொஃபஸர் கிடையாது, ஆனால் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ரெயினர், அந்த மாதிரி அந்த வேலைகள் உங்களுக்கு வரும். ஸ்கில் சொல்லி கொடுக்குறவங்க, language trainer, IT coder, coding trainer, இந்த மாதிரி லைஃப் ஸ்கில் ட்ரெயினர், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அடுத்ததாக குரு. குரு 10ஆம் இடத்துல இருந்தால் உயர்ந்த மரியாதை, எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பதவி அல்லது வேலை. நீதிபதிகள், நீதியை நிலைநாட்டக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க, சட்டமன்றம், நாடாளுமன்றம், நகர்மன்றம், ஊராட்சி ஒன்றியம், ஊராட்சி அலுவலகம், இந்த மாதிரி ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, பியூரோக்ராட்ஸ், இவங்க வருவாங்க குரு 10ல இருந்தா.
அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய லெவல்ல இல்லை, ஒரு நடுத்தர அளவுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இவங்க எப்படியாவது ஒரு காலத்துல ஈடுபடுவாங்க. ஃபண்டு அது தொழிலாவே செய்வாங்க, சும்மா கொடுக்கறது வாங்குறது கிடையாது, தொழிலா. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை இவங்க கொண்டு வருவாங்க தொழில். அதாவது குழந்தைகள் சார்ந்த டாய்ஸ், குழந்தைகள் சார்ந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், ஸ்டேஷன், நான் ஆல்ரெடி சொன்னேன் ஸ்டேஷ்னரின்னு சொல்லிட்டு, இவங்க இன்னும் கொஞ்சம் அதை டீப்பாக பண்ணுவாங்க. புரியுது இல்லைங்களா? ஸோ இதுவும் இவங்களுக்கு ஒத்து வரும். ப்ரொஃபஸர்ஸு, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வாத்தியார்கள், ரொம்ப அமைதியான வாத்தியார்கள், குருமார்கள் இவங்க. கோயில் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், ட்ரஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள்ல உயர் பதவிகள் இருக்கிறவங்க, பொது சொத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய நிர்வாக இடத்துல இருக்கிறவங்க, இவங்க வந்து இந்த குருவினுடைய ஆதிக்கம் 10ஆம் இடத்துல இருந்தா இவங்களுக்கு வரும். கடகத்துக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக குரு வராரு இல்லைங்களா? ஸோ வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சோசியல் சர்வீஸ் ஆக்டிவிஸ்டா கூட இவங்க பல நேரங்கள், அதுவும் கல்வி சம்பந்தப்பட்டு டீச்சிங் ரிலேட்டடா சோசியல் ஒர்க் நிறைய பண்ணுவாங்க. இது குரு. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் 10ஆம் இடத்துல அமர்ந்தால் பெண்கள் அதிகமாக உங்க வேலை பார்க்குற இடத்துல இருப்பாங்க. கடகத்துக்கு சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்ப சுக மற்றும் லாபஸ்தான அதிபதி. கண்டிப்பா ரியல் எஸ்டேட் வாங்குற விற்கிற வேலையில இவங்களுக்கு கனெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு தேவைப்படுற பொட்டிக்ஸ் டிசைன் பண்றது, அதை வச்சு பண்றது, டெய்லரிங்கு, ஃபேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஓவியங்கள், டிராயிங் மாஸ்டர்ஸு வரைஞ்சு கொடுக்கறது, பெயிண்டர்ஸு, கம்ப்யூட்டர் அனிமேஷன் பண்றவங்க, டிசைனிங் பண்றவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ஸ்வீட் கடை, சுகர் கேன் ரிலேட்டட் தொழில், இதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். இவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒன்று ஒரு பெண் கூட சேர்ந்து வேலை பார்ப்பாங்க, அல்ல பல பெண்கள் இவங்களுக்கு கீழே வேலையில் இருப்பாங்க, அல்லது இவங்க பாஸ் ஒரு லேடியா இருப்பாங்க. ஸோ அடிக்கடி ஃபீமேல் இன்ட்ராக்ஷன் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அதே போல இவங்க கலைத்தன்மையோட இவங்க தொழில் பண்ற இடத்த வச்சுப்பாங்க. மேஷத்துக்கு வந்து சுக்கிரன் வந்துட்டு நல்ல அங்க அந்த நல்ல வீடு மேஷத்துக்கு. மேஷத்துல சுக்கிரன் நல்ல ஒரு பலவானா இருப்பார், இல்லைங்களா? ஏன்னா மேஷத்துல தானே 10ஆம் வீடு வருது. அதனால கடகம் கடகத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக வந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அதான் சுக்கிரன் 10ல் அமர்ந்தா ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. தொழில் சொந்தமாக தொழில் பண்ணுறது கொஞ்சம் இவங்க வந்து இவங்க பேர்ல பண்ணக்கூடாது. வீட்டில் மனைவி பேர்ல பண்ணணும், அல்லது அம்மா பேர்ல பண்ணணும், அல்லது தங்கச்சி புள்ள இப்படி லேடிஸ் பேர்ல பண்ணணும். இவங்க பேர்ல சொந்தமாக தொழில் பண்ணக்கூடாது. ப்ராப்பர்ட்டி வாங்குறது கூட இவங்க பேர்ல வாங்கக்கூடாது. ஜாயிண்ட் ஓனர்ஷிப் மாதிரி பெண்கள் கூட சேர்ந்து வாங்கலாம். இது வந்து சுக்கிரன் இருந்தா. அதே மாதிரி நீங்க எல்லாரையும் ஒர்க் பண்ற இடத்துல ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ரொம்ப ஒரு உறவுக்காரங்களை ட்ரீட் பண்ற மாதிரி பண்ணுவீங்க. இதுவும் ஒர்க் பண்ற இடத்த டெக்கரேட்டிவ் வச்சுப்பீங்க. பொதுவாகவே உங்க வேலையில டெக்கரேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து சுக்கிரன். அடுத்ததாக சனி. சனி 10ல் இருந்தா கீழ்நிலை உத்தியோகங்கள். ஏன்னா சனி வந்து 10ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறாரு மேஷத்துல. ஸோ அது வந்து கடகத்துக்கு 10ல் சனி இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. செவ்வாய் இது நல்லா இருந்தாலும் கூடவே செவ்வாய் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சா அந்த நீச்ச கிரகத்தினுடைய எந்த வீட்டுல நீச்சம் அடையுதோ அந்த வீட்டினுடைய அதிபதி நல்லா இருந்தா நீச்ச பங்கம் ஏற்படும்னு. எனக்கு நடைமுறையில அதை நான் பார்க்கல. நடைமுறையை எத்தனை ஜாதகம் பார்க்குறோம் ஒரு நாளைக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் பெரிய நீச்ச பங்கமாய் அவங்களுக்கு யோகமெல்லாம் வரல. கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. 10ல் சனி இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. அரசு தொழில்கள் ஆனால் ரொம்ப கீழ்நிலை தொழில்கள், ரொம்ப ரொம்ப பேஸ் லெவல், துப்புரவு பணியாளர்கள், ரொம்ப முக்கியமான தொழில்கள் தான் அதெல்லாம். யாராவது ஒருத்தர் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் பொதுவாக ஒரு கலெக்டருக்கும் ஒரு துப்புரவு பணியாளருக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்குல்ல, அதுதான் நான் சொல்ல வர்றது. மருத்துவமனைகளில் வந்துட்டு ஹவுஸ் கீப்பிங் பண்ணக்கூடிய நபர்கள், செக்யூரிட்டி கவர்மெண்ட்ல, வாகன காப்பாளர்கள், மெக்கானிக்கு, கையில் அடிக்கடி அழுக்குப்படுற மாதிரியான வேலை அல்லது தொழில், பெட்ரோல் பங்க்ல பம்ப் ஆப்ரேட்டர்ஸு, தோல் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்குறது, செருப்பு கடைகளில் வேலை பார்க்குறது, அதை ரிப்பேர் பண்ணுறது, ரோடு போடுற அந்த சாதாரண ஊழியர்கள், அன்றாட வேலை இதுனே தெரியாம ஸ்கில்லுன்னு ஒன்று இல்லாம அன்ஸ்கில்டு லேபர்ஸ், எந்த வேலை கிடைச்சாலும் போய் பண்ற அந்த அன்றாட கூலி தொழிலாளர்கள், இவங்க இந்த 10ல சனி இருந்தா அந்த மாதிரியான அமைப்புகள் வரும். 10ல ராகு இருந்தா உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை, அரசு பணிகள்ல பெரிய உயரம், ஆனா ஒரு ஒரு கெட்ட பெயரை சம்பாதித்து அதனால தண்டனையை அனுபவிச்சு பின்னாடி திருப்பியும் நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு ஒரு ஏறி தடால்னு கீழே விழுந்து திருப்பி அப்படி மெல்ல ஏறி கடைசி காலத்தை முடிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு கிராஃப் தொழில்ல. அரசு வேலை, கெமிக்கல் துறை, gas, fire, smoke related safety, அந்த மாதிரியான வேலைகள், சேஃப்டி ரிலேட்டட் ஆட்கள், லாங்குவேஜ், ஃபாரின் லாங்குவேஜ் பேசக்கூடிய உங்கள் தொழிலுக்காக கற்றுக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் வேலை, கடல் கடந்து போகிற வேலை, வேற்று மாநில மொழி பேசக்கூடிய அல்லது வேற்று நாடு சார்ந்த மொழி பேசக்கூடிய ஆட்களோடு சேர்ந்து வேலை பார்க்கறது, மென்டல் அசைலம், மனநல காப்பகம், சிறை, இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு ஐசோலேட்டட் இடங்கள்ல வேலை பார்க்கறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு. இவங்க எந்த துறையில தொழில் செய்தாலும், இவங்க எந்த துறையில வேணாலும் தொழில் செய்யலாம், தொழில் செட் ஆகும். ஆனா அந்த துறையில நிறைய ஏமாத்துவாங்க, நிறைய பொய் சொல்லுவாங்க. அப்போ நீங்க சக்சஸ் ராகு 10ல இருந்து நீங்க black market dealing, under table dealing பண்ணீங்கன்னாவே ஒரு நாள் வருஷமா மாட்டுவீங்க. அதனால உங்களுக்கு இருக்கிற சேலஞ்சே அந்த மாதிரி பண்ணாதீங்க, பொய் சொல்லி விற்காதீங்க, தப்பான ஆட்கள் கூட சேர்ந்து அதிக லாபம் பார்க்காதீங்க, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை செய்யாதீங்க, வரிகளை ஏமாற்றாதீர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான். அது செய்யாம இருந்தீங்கன்னாவே நல்லா இருக்கும், நியாயமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். இது 10ல ராகு இருந்தா. 10ல கேது, மேஷம் 10ல கேது. ஆலயங்களை சுத்தம் பண்ணக்கூடிய பணியாளர்கள், ஆலய பணிகள், மிருகங்களை பாதுகாக்கக்கூடிய ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், வெட்டினரி சார்ந்த ஆட்கள், வெட்டினரி துறை, பிளாஸ்டிக் சார்ந்த துறை, மேற்கத்திய நாடுகளில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, மகான்கள், சித்தர்கள், ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை, அல்லது அது சார்ந்து ஏதாவது ஒரு வகையில வேலை, மரணம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல தொழில்.
சரி, இதெல்லாம் வந்துட்டு கேது உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தா, அப்போ இது மாதிரி 9 கிரகங்களும் உங்களுக்கு தனித்தனியாக இருந்தால் இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி தொழில்கள்லாம் அமையும் இல்லையா? சிலருக்கு வந்துட்டு 2 கிரகம் 3 கிரகம் கூட சேர்ந்து சேர்ந்தெல்லாம் இருக்கலாம் 10ஆம் வீட்டில். கிரகமே இல்லாமையும் இருக்கலாம். கிரகமே இல்லாமல் இருக்குன்னா என்ன அர்த்தம்? 10ஆம் வீட்டை பார்த்த கிரகங்கள், இப்போ சூரியன் பார்வை, செவ்வாய் பார்வை, இந்த மாதிரி அந்த கிரகம் எந்த கிரகம் பார்க்குதோ அதை வச்சு உங்கள் தொழில் அமையும். இது ஒரு பெரிய டாபிக், நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுருக்கி கொடுத்துருக்கேன். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே போல் மேலும் பதிவுகளை உங்களுக்கு வேணும்னா என்ன மாதிரி துறைகள், என்ன மாதிரி டாபிக்ஸில் வேணுன்றதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் அதையும் நீங்கள் தவறாமல் எழுதுங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நீங்கள் தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை பற்றின கேள்வி கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.